பழனியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு பொங்கல் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா பாலன் தலைமையில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தனியார் மண்டபத்தில் நகர கழக தலைவர் சிவா மற்றும் பாலன் தலைமையில் பொங்கல் பரிசு தொகுப்பு, அன்னதானம் மற்றும் நலத்திட்ட விழா நடைபெற்றது. இதனிடையே இந்நிகழ்வில் 1000 பேருக்கு டோக்கன் வழங்கப்பட்டு பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசாக பச்சரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம், திராட்சை, முந்திரி, ஏலக்காய் அடங்கிய தொகுப்பு கரும்புடன் சேர்த்து வழங்கப்பட்டது. முன்னதாக 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள், முதியவர்கள், பொதுமக்கள் என கலந்து கொண்டு பொங்கல் பரிசினை பெற்று சென்றனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு கேசரி, வெஜிடபிள் பிரியாணி போன்றவை இரவு உணவாக பரிமாறப்பட்டது.
யாரும் எந்த சிரமம் இல்லாம வாங்கிட்டு போலாம். இன்னும் 2 மணி நேரம் டைம் இருக்கு. பொறுமையா வாங்கிட்டு போங்க. யாருக்கும் இல்லாம இல்ல, எல்லாத்துக்கும் இருக்கு. அமைதியா லைன்ல வாங்க எல்லாரும்.